Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
அதிமுகவுடன் இணைந்தபோதும் பாமக, தேமுதிக கட்சிகளின் தொடர் இழுபறியால் கூட்டணியை இறுதி செய்ய முடியாமல் மதுரை பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் மட்டும் பங்கேற்றுவிட்டு விரக்தியுடன் அமித் ஷா டெல்லி திரும்பினார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பனிடம் கேட்கலாம். நாகப்பன், வணக்கம். மிகப்பெரிய வியூகம் வகுத்து கூட்டணி கனவோடு வந்த அமித் ஷா பெரும் விரக்தியுடன் இரண்டாம் முறையும் திரும்பியுள்ளாரா? மேலும் பாமக, தேமுதிக ஆகிய கட்சிகள் பிடி கொடுக்காததன் பின்னணி என்ன? OPS, TTV Dinakaran ஆகியோர் அமித்ஷாவை சந்திக்காதது ஏன்? விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை பொதுத் தேர்தல் நடைபெற இருக்கிறது. கட்டுக்கோப்பான நிலையில் திமுக கூட்டணி தேர்தலுக்கு தயாராகி வருகிறது. இந்த கூட்டணியில் மேலும் சில கட்சிகள் இணைவதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தேர்தல் பணிகளை திமுக விறுவிறுப்பாக தொடங்கிவிட்டது. கடந்த வாரத்தில் பொதுக்குழு கூட்டம், மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் என பணிகளை மும்முரமாக செய்து வருகிறது. எனவே தமிழ்நாட்டில் பாஜக அதிமுக கூட்டணியை வலுப்படுத்தவும் மேலும் சில கட்சிகளை கூட்டணியில் சேர்க்கவும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தனி கவனம் செலுத்தி வருகிறார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தனி அணியாகவும் அதிமுக தலைமையில் தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் மற்றொரு கூட்டணியாகவும் போட்டியிட்டன. அந்த தேர்தலில் அதிமுக கூட்டணியும் பாஜக கூட்டணியும் தமிழ்நாட்டில் ஒரு இடம் கூட பெற முடியாமல் படுதோல்வியை சந்தித்தன. இதையடுத்து அதிமுகவை தங்கள் கூட்டணிக்கு கொண்டு வரும் முயற்சியை பாஜக தொடங்கியது. ஆரம்பத்தில் பிடி கொடுக்காமல் இருந்த எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி கிடையவே கிடையாது என திட்டவட்டமாக அறிவித்தார். ஆனால் வேறு வழியின்றி டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பாஜகவுடன் கூட்டணியை உறுதி செய்தார் எடப்பாடி பழனிசாமி. அதிமுக கூட்டணியை அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பதற்காக கடந்த ஏப்ரல் மாதம் அமித் ஷா சென்னை வந்தார். அவரது வருகையின் போது பாமக, தேமுதிக உள்ளிட்ட அனைத்து கூட்டணி கட்சிகளையும் மேடையில் ஏற்றி காட்ட வேண்டும் என்று பாஜக கட்சியினர் கடுமையாக முயற்சி செய்தார்கள். ஆனால் பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் பிடிகொடுக்காத நிலையில் அதிமுகவுடன் கூட்டணியை மட்டும் அறிவித்துவிட்டு ஏமாற்றத்துடன் அமித் ஷா டெல்லி திரும்பினார். இந்த நிலையில் அமித் ஷா தலைமையில் ஜூன் 8ஆம் தேதி பாஜக மாநில மையக்குழு கூட்டம் மற்றும் தென் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் மதுரையில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. இதற்காக அமித் ஷா நேற்று முன்தினம் இரவு மதுரை வந்தார். நேற்று மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் தரிசனம் செய்த அவர் பிற்பகலில் தங்கியிருந்த விடுதியில் மாநில மையக்குழு கூட்டத்தில் பாஜக நிர்வாகிகளை சந்தித்து பேசினார். இம்முறை 50 தொகுதிகளை அதிமுகவிடம் கேட்டு பெற்று போட்டியிட வேண்டும் என்று உத்தரவிட்டிருப்பதாக தகவல் வெளியானது. மாலையிலே ஒத்தக்கடை பகுதியில் தென் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பங்கேற்று தமிழகத்தில் அதிமுகவுடன் கூட்டணி ஆட்சி என்று மீண்டும் அமித் ஷா திட்டவட்டமாக பேசி சென்றிருக்கிறார். மையக்குழு மற்றும் தென் மாவட்ட நிர்வாகிகள் சந்திப்புக்காக அமித் ஷா மதுரை வருகிறார் என்று அறிவிக்கப்பட்ட உடனேயே அவரது உண்மையான நோக்கம் தமிழகத்தில் தங்களது கூட்டணி குறித்து இந்த முறை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துவிட வேண்டும் என்பதாகத்தான் இருந்ததாக கூறப்படுகிறது. பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளை பேசி சரிக்கட்டி மதுரை கூட்டத்தில் பாஜக கூட்டணி பற்றி அறிவிப்பு வெளியிட்டாக வேண்டும் என அமித்ஷா உறுதியாக இருந்தார். கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைத்து அமித்ஷாவுடன் மேடையில் ஏற்றும் விஷயத்தில் கடந்த முறை தவறவிட்டதை இந்த முறை சரி செய்துவிடும் எண்ணத்தில் பாஜகவினுடைய தமிழக நிர்வாகிகளும் தீவிரமாக களமிறங்கினர். குறிப்பாக பாமகவுடன் கூட்டணியை மதுரை கூட்டத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துவிட வேண்டும் என்பதில் அமித்ஷா உறுதியாக இருந்ததாக தெரிகிறது. ராமதாஸை வழிக்கு கொண்டு வருவதற்காக பாஜக தூதர் ஆடிட்டர் குருமூர்த்தி மற்றும் அதிமுகவினுடைய முன்னாள் நிர்வாகி சைதை துரைசாமி ஆகியோர் தைலாபுரம் இல்லம் சென்று ராமதாஸை சந்தித்து பேசினார்கள். இந்த சந்திப்பின் போது அன்புமணி மீதான வழக்குகள் பற்றி பேசப்பட்டது. பாஜக கூட்டணிக்கு வராத பட்சத்தில் அன்புமணி மீது உள்ள சிபிஐ வழக்கு மற்றும் அன்புமணி மூலம் பாமகவை உடைப்பது உள்ளிட்ட அபாயங்கள் இருப்பதும் புரிய வைக்கப்பட்டது. இதன் பின் அன்புமணியுடனும் குருமூர்த்தி சென்னையில் ஆலோசனையில் ஈடுபட்டார். ஆனாலும் ராமதாஸ் வழிக்கு வரவில்லை என்று கூறப்படுகிறது. டெல்லி மேலிடம் தருகின்ற அழுத்தத்தால் அவசர அவசரமாக நேற்று முன்தினம் சென்னைக்கு வந்த ராமதாஸ் மீண்டும் குருமூர்த்தி மற்றும் சைதை துரைசாமியை சந்தித்து பேசியிருக்கிறார். இந்த சந்திப்புக்கு பின் ராமதாஸ் கூட்டணி குறித்து தனது முடிவை அறிவிப்பார் என்று காத்திருந்தார்கள். ஆனால் வழக்கம் போல் ஒரு புதிராகவே அது முடித்துவிட்டது. 3 மாதத்தில் முடிவை சொல்வதாக ராமதாஸ் கூறிவிட்டு சென்றிருக்கிறார். இதே போல ராஜ்யசபா சீட் கிடைக்காத விரக்தியில் தேமுதிகவும் கடும் அதிருப்தியிலே இருக்கிறது. கூட்டணி தொடர்பாக இப்போது எந்த முடிவும் எடுக்கவில்லை என்று பிரேமலதா விஜயகாந்த் அறிவித்து விட்டார். தேமுதிகவுடன் பேசியும் பலனில்லை என்ற நிலைதான் பாஜகவிற்கு இருக்கிறது. இதனால் கூட்டணி தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடும் அமித்ஷாவினுடைய முயற்சி இரண்டாவது முறையாக தோல்வியடைந்திருக்கிறது. இது அமித்ஷாவுக்கு கடும் ஏமாற்றத்தை, விரக்தியை ஏற்படுத்தியிருப்பதாக தெரிகிறது. இதன் எதிரொலியாகவே மதுரையிலே தன்னை சந்திக்க OPS, TTV Dinakaran உள்ளிட்டோருக்கு அவர் அனுமதி தரவில்லை என்று கூறப்படுகிறது. அமித்ஷாவை சந்திக்க நேரம் கிடைக்காததால் இவர்கள் இருவரும் அதிருப்தி அடைந்தனர். கடந்த முறை சென்னை வருகையின் போது அமித்ஷாவை சந்திக்க முடியாதது ஏமாற்றம் என்று OPS பகிரங்கமாகவே பேட்டி கொடுத்திருந்தார். இந்த முறை அமித்ஷாவை சந்திக்க நான் நேரம் கேட்கவில்லை என்று கூறி சமாளித்திருக்கிறார். இதே போல டிடிவி தினகரனும் நான் அமித்ஷாவை சந்திக்க நேரம் கேட்கவில்லை என்று கூறியுள்ளார். கூட்டணி விவகாரம் கைகூடி வராததால் தனது பாஜக கட்சியினுடன் மட்டும் மாநில மைய குழு கூட்டத்திலே அமித்ஷா பங்கேற்றார். மதுரை ஒத்தக்கடையில் தென் மாவட்ட மண்டல கூட்டத்தில் நிர்வாகிகளிடம் ஆலோசனை நடத்திவிட்டு நேற்று மாலை 6:30 மணிக்கு தனி விமானத்தில் அமித்ஷா டெல்லி கிளம்பி சென்றார். மிகப்பெரிய ஒரு வியூகத்தை வகுத்து கூட்டணி கனவோடு வந்த அமித்ஷா பெரும் விரக்தியுடன் இரண்டாம் முறையும் திரும்பி இருப்பது அவருக்கு இருக்கிற விரக்தியையும் ஏமாற்றத்தையும் காட்டுவதாக அரசியல் நோக்கர்கள் தொடர்ந்து விமர்சித்து வருகின்றனர். கீதா.